திருமண நிதி உதவி மற்றும் 8 கிராம் தங்கம் வழங்கும் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது புதுக்கோட்டையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாலையீடு பகுதியில் உள்ள கற்பக விநாயகா மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பாக தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண நிதி உதவி திட்டம், ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவையர் மகள் திருமண நிதியுதவி திட்டம், அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண நிதியுதவி திட்டம் மற்றும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண நிதியுதவி திட்டம் ஆகிய திட்டங்களின் கீழ் திருமண நிதியுதவி மற்றும் 8 கிராம் தங்கம் வழங்கும் விழா மற்றும் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் வழங்கும் விழா மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கான சமுதாய வளைகாப்பு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆட்சியர் அருணா கர்ப்பிணி பெண்களுக்கு பல்வேறு தகவல்களை எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தமிழக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் கர்ப்பிணி பெண்களுக்கு அரசு செய்து வரும் உதவிகளையும் தகவல்களையும் எடுத்து கூறி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து 190 பெண்களுக்கு திருமண நிதி உதவியும், 40 பயனாளிகளுக்கு தையல் இயந்திரம் வழங்கும் விழாவும், 600 கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழாவும் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா, கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை, புதுக்கோட்டை மாநகராட்சி துணை மேயர் லியாக்கத் அலி, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன், மாவட்ட திட்ட அலுவலர் புவனேஸ்வரி, சமூக நல அலுவலர் கோகுலப்பிரியா, அரசு அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த வளைகாப்பு விழாவில் கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை வழங்கி 5 வகையான உணவு வழங்கப்பட்டது. இந்த சமுதாய விழாவில் பங்கேற்ற கர்ப்பிணி பெண்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றதுடன் அரசுக்கும் நன்றி தெரிவித்தனர்.
பரமேஸ்வரி செந்தில்குமார். ஊர் வந்து தச்சம்பட்டி, கோட்டையூர் சென்டர். எங்களை வந்து மேம் தான் இன்வைட் பண்ணாங்க. இந்த மாதிரி மாலையீடுல மண்டபத்தில் ஒரு சமுதாய வளைகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதாவது வீட்டில் ஒரு ஆள் ஓவரால் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
மங்கையர்கரசி யாரு? பரமக்குடி.
நிறைய மாலையெல்லாம் போட்டு அப்படியே வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோமோ அதை விட ரொம்ப அதிகமாகவே நல்லா இது பண்ணோம். நிறைய திங்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு சென்டருக்கு போவோம். அவங்க வந்து எங்களை வழி நடத்துவாங்க. இப்படியெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. வெரைட்டி ரைஸ் நிறைய ஒரு 7 or 8, 9 food வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சென்டரில் வந்து எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் அதே மாதிரி நாங்கள்
கமலம் ஆஷா வாங்க ஃபர்ஸ்ட். வாங்க. நீங்க வெயிட் பண்ணுங்க.
வளைகாப்பை வந்து நடத்தி கொடுத்த கவர்மெண்ட்.
கமலம் ஆஷா.